இன்றைக்கு உலகமே ஆளுகின்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று குடும்பஸ்தாரோடும் கழக குடும்பஸ்தாரோடும் சென்று மாண்புமிகு முதலமைச்சர் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும். அங்கே கன்னி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள் புரிய வேண்டும். காரணம் என்னன்னா, தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கணும். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் இருக்கக்கூடாது. குழந்தையிலிருந்து பாட்டியல் வரைக்கும் பாதுகாப்பு வேணும். நாட்டில் ஊழலில்லா ஆட்சி, அனைவருக்கும் சமமான ஆட்சி, உண்மையான ஆட்சி, உண்மையான தமிழகத்துக்கு விடியலை மாண்புமிகு எடப்பாடியார் கொடுப்பார். அதற்கு சான்று கொரோனா காலத்தில் அவர் பணியாற்றிய விதம், அரசு அதிகாரிகளை அமைச்சர்களை கையாண்ட விதம், அது மட்டுமல்ல இடர்பாடு காலங்களில் தமிழகத்தில் புயல் வறட்சி எது வந்தாலும் மக்களுக்கு துணையாக இருந்து ஒரு சாமானியனாக நம்மளை போன்ற ஒரு குடும்பத்தில் பிறந்து ஏழை எளிய மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்ததனால் நல்லாட்சியை நான்கு ஆண்டுகள் மூன்று மாதம் கொடுத்தார். புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் மனித புனிதர் புரட்சித் தலைவர் கொடுத்ததை போல் மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தார். நாட்டில் விலைவாசி ஏற்றம் இல்லை, நாடே பாராட்டியது. தனக்குத்தானே பாராட்டு விழா நடத்துவது கிடையாது. தனக்குத்தானே என்னுடைய ஆட்சி தான் சிறந்த ஆட்சி, இந்தியாவிலே முதன்மையான ஆட்சி என்று அவர் எந்த நேரத்திலும் சொன்னதில்லை. பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார், உலகத்தில் இருக்கிற ஊடகங்கள் சொல்லியிருக்கிறது. சுகாதார மையம் சிறப்பாக இந்த கொரோனா தொற்றை ஒழித்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். எந்த முதலமைச்சரும் சாதிக்காத சாதனையை பதினோ ஒரே வருஷத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம். ஏழை பாழைகள், விவசாயிகள், சாதாரண தொழிலாளர் பிள்ளைகள்லாம் அஞ்சு பைசா செலவில்லாமல் மருத்துவ படிப்பு முடித்து அவர்கள் வெளியே வர வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளியிலும் மாநகராட்சி பள்ளியிலும் உள்ளாட்சி பள்ளியிலும் படிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த அரசும் இந்தியாவில் எந்த அரசும் வழங்காத, எந்த முதலமைச்சரும் செய்யாத நடவடிக்கையை செய்து காட்டியவர். அவர் தலைமையிலே விலைவாசி ஏற்றம் இல்லை, எந்த அசம்பாவமும் இல்லை. எனவே அப்படிப்பட்ட அவருடைய ஆட்சி மலர மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு மேன்மைப்பட, மக்கள் சுபிட்சமாக வாழ எந்த கஷ்ட நஷ்டம் இல்லாமல் வாழ அவர் வர வேண்டும். தமிழக மக்கள் வாழ்வாங்கு எப்படி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் வாழ்ந்தாங்களோ அது போன்ற ஒரு வா வாழ்க்கை வாழ அண்ணன் எடப்பாடியார் நடவடிக்கை எடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அவர் தலைமையிலான கூட்டணி மீண்டும் தமிழகத்திற்கு ஆட்சிக்கு வரும். ஆட்சிக்கு உறுதியாக வெற்றி பெறுவார். எடப்பாடியார் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர். மின்மினி பூச்சிகள் எல்லாம் இங்கே வெளிச்சம் தராது. உண்மையான வெளிச்சம் தரக்கூடியவர் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க
சார், தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க மின்மினி பூச்சின்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி சார் இருக்கும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்?
சார். களத்துக்கு வந்து களத்தில் பணியாற்றுறவங்க எங்களுக்கு தான் தெரியும் யாருக்கு யார் போட்டி என்பது. மக்கள் தான் எஜமானர்கள். இது சினிமா வசனம் இல்லை. அவர் அப்படி சொன்னாரான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் வாட்டு ஊடகங்கள் ஏதாச்சும் ஒரு கேள்வியை போட்டுட்டு அப்புறம் செல்லூர் ராஜு இதை சொன்னார், விஜயை சாடினார். ஏப்பா முதல் ஆண்டில் தொடக்கத்தில் எல்லாரும் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வேண்டிட்டு வந்திருக்கோம்.
சார், விஜய் எங்க போனாலும் கூட்டமா இருக்குங்க சார். அதிகமான ரசிகர்கள் வர்றாங்க, தொண்டர்கள் வர்றாங்க. அது எப்படி சார்?
எல்லாருக்கும் வருவாங்க தம்பி, எல்லாருக்கும் ரசிகர்கள் வருவார். ரசிகர்ன்ற இருந்தால் அது முத முத வரும்போது அந்த முகத்தை பார்க்குறதுக்கு சினிமா கவர்ச்சிக்கு தமிழ்நாட்டில் எப்போவுமே ஆயிடுவாங்க. நம்ம அமிதாப் பச்சன் வந்தாருன்னா கூட கூட்டம் கூடும். அமிதாப் பச்சன் எவ்வளோ காலமாக சினிமாவில் இருக்கார். அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை, கூட்டம் கூடுறது வச்ச இல்லை. மக்கள் தீர்மானிக்கணும். மக்கள் நம்மளை ஆளக்கூடியவர்கள் யார், நம்மளை ஆளக்கூடிய நிர்வாகத்திறன் படைத்தவர் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். அதுபோன்ற நிரூபித்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். எனவே அதுக்குள்ள மற்ற யாரையும் இது முதல் அன் முதல் தொடக்கனால யாரையும் நான் சாட விரும்பலை. தம்பி கேட்டதுனால சொன்னேன். மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் முடிவெடுப்பார்கள். மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மதுரையில் இரநூறு கோடி மாநகராட்சியுடைய வரிப்பணம் இன்னைக்கு திமுக நிர்வாகிகளால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தீர்வே கிடைக்கவில்லை. ஒரு மேயர் இல்லாமல் ஒரு மாநகராட்சி மூன்று மாதங்களுக்கு மேலாக நடைபெறுகிறது. மூன்று மாதங்கள் மாநகராட்சி கூட்டம் நடைபெறவில்லை. இதனால் மக்களுடைய குறைகள் நிறைகளை பற்றி பேச முடியவில்லை. இது போன்ற ஒரு ஆட்சி, அவல ஆட்சி இதுவரை தமிழகத்தில் மட்டும் சொல்ல இந்தியாவிலையும் எங்கு நடந்ததில்லை. ஐந்து மண்டல தலைவர் இல்லை, நிலைக்குழு தலைவர் இல்லை. இதுக்கு இந்த ஆண்டாச்சும் விடுதல் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இல்லைன்னா அவர் மாநகராட்சி அவங்க சட்டமன்ற அவங்க மாமன்ற உறுப்பினர்கள்லாம் அவர் ராஜினாமா செய்ய சொல்லிடலாம் திமுக தலைவர், மாண்புமிகு முதலமைச்சர். ஏன்னா யாருமே சரியில்லைன்றதுனால தானே அவர் தேர்ந்தெடுக்கலை. இல்லைன்னா தேர்ந்தெடுத்திருப்பார்.
எல்லா அறுபத்தொம்போது மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க, யாரையும் ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுக்க முடியல. ஒரு மேயரை தேர்ந்தெடுக்க முடியல, ஐந்து மண்டல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல, நிலைக்குழு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல. இங்கே இருக்கிற நான் தாண்டா வீரன் அப்படின்னு இங்கே இருக்கிற ரெண்டு அமைச்சர்கள் பேசுகிறாங்க. எனவே அந்த ஆட்சி நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சியை போல தான் இருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். வேற என்ன?
சட்டம் ஒழுங்கு வடமாநில தொழிலாளியை தாக்கி இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு
நாங்கள் தமிழ்நாட்டில் போதை கிறுக்கு போதையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் கிறுக்கு போதை. அந்த போதை அடித்தாலே சரி என்ன செய்யறேன்னே தெரியும். அதனால் அஞ்சு வயசு பாப்பாவிலேருந்து எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் இந்த நாட்டில் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை இருக்குது, கற்பழிக்கப்படுறாங்க. எனவே அவங்க இது வந்து இந்த போதையை ஒழிக்கணும் என்பதுதான்.
அண்ணே
ஜீரோ சதவீதம் கஞ்சா சொல்ற மாதிரி மா சுப்பிரமணியம் பேசியிருக்காரு. கஞ்சாவே ஒண்ணும் இல்லை தமிழ்நாட்டுல வந்து ஜீரோ பெர்சன்டேஜ் கஞ்சா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமையான ஒரு ஜோக் அடித்திருக்கிறார். வேற ஒன்றுமே இல்லை.
அண்ணா
தான் இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னா எத்தனை இடத்துல நான் கஞ்சா வாங்கி தரலாம், அதெல்லாம் கொண்டாந்து. இப்போ என்னென்னா முன்னாலையெல்லாம் கொண்டாந்து விற்பாங்க, இப்போ ஆன்லைன்லேயே விற்கிறாங்க. எல்லாம் அவங்களும் வலைதளத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களும் வலைதளத்துக்கு போயிட்டாங்க. போதை கடத்துகிறவங்க, இந்த கஞ்சா கடத்துகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்கிறவங்க கூட டோர் டெலிவரி பண்ணுறாங்க. இந்த அமேசான், இந்த இது என்னப்பா ஜொமேட்டோ, இன்னொன்று என்ன
ஃப்ளிப்கார்டு,
ஃப்ளிப்கார்டு, என்னென்னமோ இருக்குது. அது மாதிரி டோர் டெலிவரி பண்ணுறாங்க.
டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருச்சு, எல்லாத்துலேயும் கஞ்சாவிலையும் இம்ப்ரூவ் ஆயிருச்சு. சரி, வாழ்த்துக்கள்.
அண்ணே வட வட மாநிலத்துல அந்த பையனை போட்டு கத்தியால வெட்டுறதெல்லாம் ரொம்ப வைரலா போச்சுண்ணே.
வந்து
சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணே?
அது ரெண்டாவது நாள். முத நாள் நடந்தது தெரியுமா? ஒரு போ மூணு போலீஸ் இருக்காங்க, மூணு போலீஸே அடிக்கிறான். ஒருத்தன் விரட்டு டே அப்படின்னு விரட்டிட்டு போகிறான். போலீஸ் பயந்துட்டு போகிறாங்க. ட்ரெஸ் போட்டிருக்காங்க, விரட்டுறான், இந்த பக்கம் விரட்டுறான், இந்த பக்கம். ரெண்டே ரெண்டு பேர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகிறாங்க. காவல் நிலையத்தில் கொண்டு போனால் காவல் நிலையத்தையே சூறாடி சூறையாடி விட்டான். எஸ்ஐ இருக்கிறாரு, சப் இன்ஸ்பெக்டரு, இன்ஸ்பெக்டரு எல்லாரும் இருக்காங்க. எல்லாத்தையும் சதாய்க்கிறான். அது முத நாள். அடுத்த நாள் வட மாநிலத்தில் வெட்டுறான் அம்பாடு சதக் சதக்குன்னு. அந்த பையன் பாவம் என்ன மொழியும் தெரியல, எதுக்குடா வெட்டுறான், தமிழ்நாட்டுக்கு வந்த பாவமா, ஏன்னா நான் வேலைக்கு தானே வந்தேன், என்னையப்பா வெட்டுறீங்கன்ற மாதிரி இருக்குது, பாவமாக இருக்குது. எல்லா பெண்கள்லாம் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. அது ஒன்றும் போதாதா இந்த ஆட்சியை மாற்றுறதுக்கு? என்ன சொல்கிறீங்க?
சார், தமிழகத்துல கடன் அதிகமாயிருச்சுன்னு காங்கிரஸ் கட்சியோட ஒரு நிர்வாகியே சொல்றாரு.
சரி வர்றாங்கப்பா.
தமிழகத்துல வந்து கடன் சுமை அதிகமாயிருச்சுன்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் விமர்சனம் பண்றாரு.
ஆமாம், அது உண்மையை தான் சொல்லியிருக்கார். காங்கிரஸுக்கார இந்த நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்கப்பா. இந்த காங்கிரஸ் இல்லை, இதுக்கு முன்னால் இருந்த காங்கிரஸ். ஆங்கிலேயர்கிட்ட இருந்து அடிபட்டு உதப்பட்டு சத்தியாகிரகம் பண்ணி சிலரை போல நேரடியாக சொகுசாக வர்றதில்லை, ஆட்சிக்கு வரல. காங்கிரஸ் அடிபட்டு உதப்பட்டு சத்தியாகிரகம் பண்ணி உப்பு சத்தியாகிரகம் பண்ணி இதெல்லாம் செஞ்சதுனால அவங்க உள்ளூர கூட்டணியில் இருந்தாலும் தோழமையில் இருந்தாலும் ஒரு ஆதங்கம். இந்த நாலரை லட்சம் கோடி தான் நம்ம காலத்தில் எங்கள் காலத்தில் இருந்தது. ஐந்தே ஆண்டில் ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ஐந்து லட்சம் கோடி இந்த அரசு கடன் வாங்கியிருக்கு. அதுக்கான வளர்ச்சி திட்டம் இருக்கா அப்படின்னா எதுவுமே இல்லை. இப்போ மதுரை எடுத்துக்கோங்க, எத்தனை அடையாளங்கள் நான் சொல்லலாம். பத்து பாலங்கள் இருக்கோம் நாங்கள் கட்டியிருக்கோம். நம்ம ராஜாஜி மருத்துவமனையை பாருங்கள், வானளாவிய கட்டடங்கள். நம்ம க மாவட்ட ஆட்சியாளரோட துணை கட்டடம், தமிழக இது நம்முடைய தமுக்கத்தில் கொடிசியா அரங்கத்தை போல ஒரு அரங்கம், இந்த புது மண்டபம், மீனாட்சி அம்மன் கோயில் ஃபேவர் பிளாக் சாலை, நம்ம ரயில்வே புகை வேண்டிய நிலையத்திலிருந்து மகால் வரைக்கும் ஃபேவர் பிளாக், பழைய காலத்து விளக்கு, குழல் விளக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு ஐம்பது லட்சம் ரூபாயில் புதுப்பித்தது, பத்து தூண் மண்டபம், நிறையாத மாரியம்மன் கோயில் தெப்பக்குளத்தை நிறைச்சது. நான் அப்படியே அடிக்கடியே போகலாம் மதுரைக்கு. மதுரையை சுற்றி குடிமராமத்து பணி இந்த நாலரை வருஷத்துக்கு குடிமராமத்து செஞ்சாங்களா? நாங்கள் குடிமராமத்து பணி அரசு செய்யும்போது போட்டிக்காக திமுக போய் செஞ்சது. திமுக நம்ம முதலமைச்சரே அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தொடங்கிலாம் வச்சார். இப்போ அவங்க ஆட்சியில் குடிமராமத்து பணியே செய்யலை. இதுதான் அந்த ஆட்சி. எதுவுமே இந்த ஆட்சியில் செய்யாமல் தாலிக்கு தங்கம் இல்லை, மடிக்கணினி இல்லை, எல்லா திட்டத்தையும் மூடு விழா கண்டுட்டாங்க. மகளிர் பணிபுரியும் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் மானியம் இல்லை, அம்மா உணவகம் இல்லை, லேப்டாப் இல்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு முதலையாக இன்னும் பணம் வழங்கலை, பரிசு அம்மா குழந்தை பரிசு பட்டம் இல்லை, எது இல்லை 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 தான் இந்த ஆட்சியில். ஆனால் கடன் மட்டும் ஏறிடுச்சு ஏறிடுச்சு, அஞ்சு லட்சம் கோடி கூடிருச்சு கூடிருச்சு. இதுதான் நடக்குது.
ஐயா கடைசியா ஒரு கேள்வி ஐயா, கடைசியா ஒரு கேள்வி ஐயா.
பரிசு தொகுப்பு வந்து உங்க ஆட்சி காலத்துல வந்து கொடுத்தீங்க.
அந்த கூட்டணி ஆட்சி காங்கிரஸ் கேட்கறாங்க திமுக கிட்ட, அதிமுக நிலைப்பாடு என்னங்க சார்?
அதே அவங்க தோழமையில் நடக்கிறது. அதுக்கு அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லலாம். ஏப்பா என்னங்கப்பா நீங்கள் சும்மா போட்டுக்கிட்டு மொதல் ஆண்டுலேயே நீங்கள் அவங்க ரொம்ப அப்புறம் பேசுவோம் நம்ம.
ஆனா தனிப்பட்ட முறையில என்னென்ன வேண்டுனீங்க?
வாங்க, எப்போ இனிமேல் அடிக்கொடுக்க ஊடகங்களை பார்க்க போகிறோம்ல. எங்கள் முதலமைச்சர் மீண்டும் எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர்.
ஆனா தனிப்பட்ட முறையில என்ன வேண்டுனீங்க?
எழுதி வச்சுக்கோங்க, யார் எதை சொன்னாலும் நம்பாதீங்கப்பா, நம்பாதீங்க. ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இருபத்தி நிறைய பேர் இருக்காங்க நம்ம வடிவேல் கணக்கில் நிறைய பேர் பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறாங்க. சரி வரேன்.